ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். மீண்டும் ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்படி பல விஷயங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. ஒரு வருடத்துக்கு இரண்டு முறை, மூன்று முறை குரு பெயர்ச்சி அப்படியெல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. இது எல்லாரும் இது எல்லாரும் நம்புவதில்லை. இது வந்து காலச்சக்கர சுழற்சிகள் என்று சொல்லிகிட்டு இருக்காங்க. இது ஒரு சிலர் இதை நம்புவாங்க, ஒரு சிலர் இதை நம்ப மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து இந்த ஜாதகம், ஜோதிடம் இதையெல்லாம் மக்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள், நம்புகிறார்கள். சில நேரங்களில் அதெல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது. சில நேரங்களில் இது என்னடா இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படிங்கிற நினைப்பும் நமக்குள்ளே வருது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இப்போ ஏதோ இந்த வருடம் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த குரு பெயர்ச்சி அதுக்கு இது வருது. இந்த இருக்கிற ராசிகளுக்கு அத்தனைக்கும் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது இருக்கும் ஜோதிடர் அனைவரும் சொல்லுகிறார்கள். நிதமும் ஜோதிடம் டிவியில் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அது ஒரு ரெகுலரான விஷயமாக போய்விட்டது. நிரம்பவும் நிறைய நம்புத நம்புகிறவங்களும் அதை பார்க்குறாங்க, நம்பாதவங்களும் அப்படி சும்மா ஓரலாக காதில் வாங்கிட்டு அப்படி போகிறாங்க. சில நேரங்களில் சில விஷயங்கள் தேவைப்படுகிறது இல்லையா? இது எல்லாமே மனிதனுடைய சூழ்நிலைகளை வைத்துத்தான் அவர்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பது நாம் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். என்ன நான் என்ன இதில் சொல்ல வரேன் உங்கள்கிட்ட அப்படின்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த வந்து இது வரப்போகுது, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரி பல பெயர்ச்சிகள்லாம் வருது இல்லையா, வருதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து சில ராசிகளுக்கு, எல்லா ராசிக்கும் எல்லாமும் நல்லதே நடக்காது, எல்லா ராசிக்கும் எல்லா நேரமும் கெட்டதும் நடக்காது. இது காலத்தின் சுழற்சி இல்லையா? அப்படித்தான் இதை நம்புகிறவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த யூடியூப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தர ஒரு முறை இந்த மழைக்காக சொன்ன மாதிரி தான், ஒரு முறை அல்லது இரண்டு முறை சொல்லலாம், இல்லை ஒரு நான்கு முறை கூட சொல்லலாம். இந்த மாதிரி இருக்குது. என்ன ஒரு நேரம் ஒரு சிலர் பார்ப்பாங்க, ஒரு சிலர் பார்க்க மாட்டாங்க. ஒரு பத்து முறை கூட சொல்லலாம். இது காலையில் அப்படி எழுந்தோம்னா இதே இந்த மழை பிரச்சனை தான். அதே மாதிரி நைட்டில் படுக்கும்போதும் சரி, உங்களுக்கு ஆபத்து வரப்போகிறது, இந்த ராசியால் உங்களுக்கு ஆபத்து வரப்போகிறது, இந்த பெண்ணால் உங்களுக்கு ஆபத்து வரப்போகிறது, இந்த ஆணால் உங்களுக்கு ஆபத்து வரப்போகிறது, நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். வெளியில் செல்லும்போது வண்டியில் ஆபத்து இருக்கிறது, உங்களுக்கு உடம்பில் ஆபத்து இருக்கிறது. எல்லாம் என்னங்க அதெல்லாம்? இப்போ இத்தனை வருஷமாக இருந்தோமே, இதெல்லாம் யாருக்கு உடம்புக்கு வரலையா? வண்டியில் ஆபத்து வரலையா? பெண்ணால் ஆபத்து வரலையா? ஆணால் ஆபத்து வரலையா? வந்துட்டு தானே இருக்குது, எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு தானே இருக்கோம். ஏன் போட்டு மக்களை பயமுறுத்துறீங்கன்னு கேட்குறேன் நான். எதுக்காக பயமுறுத்துறீங்க?
நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லா விஷயங்களுமே மக்களுக்கு தேவைதான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதை வந்து புரியாதவங்களும் இருப்பாங்க, ஒரு சிலர் நேரம் இல்லாமல் அதை கவனிக்காதவர்களும் இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுடைய சேவை மக்களுக்கு தேவைதான். ஆனால் அதை அதிகமாக போட்டு மக்களை பயமுறுத்துறீங்களே ஏன்? என்னுடைய சொந்த கேள்வி அதுதான். அது மாதிரி பண்ணாதீங்க. என்னென்ன எப்போ அது எப்படின்னு கேட்டால், அதை வேண்டான்னு அவாய்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு மக்கள் நினச்சா கூட இல்லை, அது ஹெட்லைன்ஸ்லேயே அப்படியே ஆ இந்த ராசிக்கு இந்த ஆபத்து வரப்போகிறதுன்னா அதை அன்னைக்கு மனசளவில் ஹாப்பியாக இருக்கிறவங்கள கூட ஒரு பயத்தை உண்டு பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா அந்த விஷயம். யோசிச்சு பாருங்க எல்லாம். அந்த பயத்தை மக்களுக்கு உண்டு பண்ணாதீர்கள். எல்லாருக்கும் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இது பிறந்த ஒருவருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை இல்லையா? யார் வந்து அப்படியே எல்லாரும் அப்படியே கஷ்டமே தெரியாத ஒரு மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல முடியுமா நம்மளால்? கண்டிப்பாக முடியாது. ஒருத்தவங்களுக்கு பண கஷ்டம் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு உடம்பு ரீதியான கஷ்டம் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கும். இப்படி பல விதமான கஷ்டங்கள் மக்களுக்கு இருந்து கொண்டு தானே இருக்கிறது. இல்லாமல் என்ன கஷ்டம் இல்லாமல் எந்த மனிதர்களை பார்த்தோம்? இது நீங்கள் இப்போ நம்ம எல்லாம் நீங்கள் எல்லாம் இந்த ஜோசியர்கத்துலலாம் சொல்கிற மாதிரி சில காலச்சக்கரம் சுழற்சியால் சில விஷயங்கள் நல்லபடியாக அவங்க சொல்கிற மாதிரியும் நடக்குது, இல்லாமலும் இருக்குது. இதை சொல்லி சொல்லி இப்போ இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னா இந்த இல்லை குரு பயிற்சி வருது எதுனா ஒரு தடவை அட்லீஸ்ட் ஒரு பத்து தடவை நீங்கள் சொல்லலாம். அதை விட்டுட்டு எப்போ பார் அந்த ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் இந்த ஆபத்து வரப்போகிறது, இந்த ஆபத்து வர கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நாங்கள் மக்களுக்காக இதை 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 வந்து ஒரு பெருசாக கொண்டு போய் பயமுறுத்தாதீங்கிற. கஷ்டமில்லாத மனிதர்கள் உலகத்தில் இல்லை, எல்லா கஷ்டத்தை பார்த்துட்டு தான் இருக்கும். எல்லா எல்லாருக்கும் வந்து எல்லாம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அது அது ச அந்த மாதிரி இல்லை யாரும். எல்லாமே எல்லாமே எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் தயவுசெய்து நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் அறிவுரைகள் கண்டிப்பாக மக்களுக்கு தேவைதான். அது அந்த நேரம் கொஞ்சம் அப்படி அப்படியே சொல்லிட்டு நிறுத்தி விடுங்கள். போட்டு அதை ஹெட்லைனில் பெரிய லெட்டர்ஸில் அதை த தள்ளி விட்டுட்டு போகலான்னா கூட அதில் நீங்கள் போடுற அந்த பெரிய லெட்டர்ஸ் இருக்குது பாருங்கள், அது மைண்ட் அப்படியே ஸ்டக் பண்ணுது. அப்படி பண்ணாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதமாக போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதையே திருப்பி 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 போடும்போது மக்களை வந்து போட்டு அதுக்குள்ளே கொண்டு வந்து பயமுறுத்துறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்ல விஷயங்களை சொல்கிறீங்க, சொல்லுங்கள், இதை மக்கள் வரவேற்பாங்க. ஒரு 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 அளவு கால அளவு இருக்குது இதுக்கெல்லாம் இல்லையா? நான் சொல்கிறது தவறாக உங்களுக்கு தோணுச்சுன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆனால் கஷ்டம், அந்த கஷ்டம் எனக்கும் இருக்குது, அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படி பொதுவாக எனக்கு இருக்கிற மாதிரி பல கோடி மக்களுக்கு இருக்கும் இல்லையா?
அதற்காக இதை சொல்லுகிறேன். தவறு இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். செய்யுங்கள், எல்லா விஷயமும் செய்யலாம், எல்லா விஷயமும் மக்களிடம் பேசலாம், தப்பு கிடையாது. தெரிவிக்கலாம், தெரிவிக்கணும். அது வந்து ஒரு அளவோடு நாம் செய்வது நல்லது. மக்களை பயமுறுத்தி இன்று இன்றைய காலகட்டத்தில் மக்கள் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. பயந்து பயந்து தான் ரோட்டில் நடந்தாலும் பயமாக இருக்குது. வண்டி வருமா, அது வருமா, அது வருமா, எல்லாம் பயந்துக்கிட்டு தான் போகிறாங்க. காரோ டூ வீலரோ ஃப்ளைட்டில் போகிறவங்க கூட பயந்துக்கிட்டு தான் போகிறான். எந்த நிமிஷம் என்ன ஆகுமோன்னு தெரியாமல் தான் போகிறான். இந்த காலகட்டத்தில் இதை வேறு நம்ம ராசி ஜாதகம் அதுன்னு எல்லாரும் சுற்றி சுற்றி அந்த பன்னெண்டு ராசிக்குள்ளே தான் இருப்பாங்க. இதை சொல்லி சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருந்தால் வாழ்கிறது எப்படி? யோசிச்சு பாருங்கள். அதனால் தயவுசெய்து எல்லாமே சொல்லுங்கள், ஆனால் ஒரு அளவோடு சொல்லுங்கள். அளவுக்கு மீறி சொல்லி மக்களை பயமுறுத்த வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கோரிக்கை. தவறு இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.